தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியுவை தேவன் சந்திக்கிறதையும் பேதுருவை அழைத்து வரும்படி கட்டளையிடுவதையும் தரிசனத்தின் மூலமாக பேசுவதையும் பேதுரு அங்கு வருவதையும் அநேக காரியங்களை பேசுவதையும் அவருடைய தேவனை சந்தித்த காரியங்களையும் இயேசுவை பற்றி பேசுவதையும் அங்கே பார்க்கிறோம். நாற்பத்தி இரண்டாவது வசனம், அன்றியும் அவரை உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்பிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். பேதுரு வந்து என்னை பேதுருவாகி என்னை ஏன் தெய்வம் தெரிந்து கொண்டார் என்பதாக இங்கு சொல்றார். ஏன் தெரிந்து கொண்டாராம்? மரித்தோர்களுக்கு அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று பிரசங்க ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும். இந்த உலகத்துல ஒரே ஒரு நியாயாதிபதி உண்டு. மரித்தோருக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் இருக்கிற ஒரே ஒரு நியாயாதிபதி, நியாயம் தீர்க்க போகிறவர் யார் என்று பார்த்தா அது இயேசு என்பதை இங்க தேவ பேதுரு சொல்றாரு. அப்ப அந்த நியாயாதிபதியாகிய இயேசுவை பிரசங்கிக்கும்படியாகத்தான் அவர் என்னை அழைத்தார், தெரிந்து கொண்டார் என்பதாக இங்கே பேதுரு சொல்றார். பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் வாழ்ந்து அவரை காட்டவும் காண்பிக்கவும் தான் அவர் என்னை தெரிந்து கொண்டார் என்று பேதுரு அங்கே சொல்லுகிறார். அதேதான் இன்றைக்கு எங்களுக்கும் எங்களையும் அவர் தெரிந்து கொண்டதற்கு ஒரு முதலாவது காரணம் அவரோடு வாழ்ந்து அதான் அவருக்கு சாட்சியா ஒப்புவிக்கிறது.
அவரை பிரசங்கிக்க, அவருடைய வார்த்தையை சொல்ல, அவரை அறிவிக்க தான் ஆண்டவர் பேதுருவை மட்டுமல்ல என்னையும் உங்களையும் அவர் தெரிந்து கொண்டார். அவரோடு வாழ்ந்து அவரை சொல்ல, அவரை பிரசங்கிக்க, அவரை அறிவிக்க, அவருக்கு நேராய் ஜனங்களை நடத்த. இதான் பிரதானமான முக்கியமான முதலாவது ஊழியம். அற்புதம், அதிசயம் அதெல்லாம் ரெண்டாவது மூன்றாவது. முதலாவது அவரை பிரசங்கிக்கணும், அவரை பற்றி சொல்லணும், அவருடைய வார்த்தையை சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த வார்த்தைக்கு தான் ஒரு மனுஷனை சந்திக்கிற, மாற்றுகிற, அவனுக்குள்ள அற்புதம் செய்கிற, அதிசயம் செய்கிற, அவனை பரிசுத்தமாக்குற அந்த வல்லமை அந்த வார்த்தைக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த வார்த்தை தான் இயேசு. இயேசு என்றால் தெய்வம், ரட்சிக்க வந்த தெய்வம், ரட்சிக்கிற தெய்வம், ரட்சிக்காக தன்னை ஒப்பு கொடுத்த தெய்வம், ரட்சிப்புக்காக பாடுபட்ட தெய்வம், பாடுகள் அனுபவித்த தெய்வம், ரட்சிப்புக்காக தன் இரத்தத்தை சிந்தி தன் ஜீவனை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு. அவர்தான் வார்த்தையா இருக்கிறார். அப்ப அதைத்தான் பிரசங்கிக்கணும். இதுக்குத்தான் என்னை உங்களை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இதை புரிஞ்சு கொள்ளணும். புரிந்து கொண்டு அதன்படி வாழ ஊழியங்களை செய்ய ஆவியானவர் தொடர்ந்தும் என்னையும் உங்களையும் வழி நடத்துவாராக. ஆமென்.